மருத்துவர் சுப்பையா கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட 7 பேர், ஆயுள் தண்டனை பெற்ற 2 பேர் உட்பட 9 பேரையும் விடுவித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் நரம்பியல் மருத்துவர் சுப்பையா சென்னையில் மருத்துவராக பணிபுரிந்தார். கடந்த 2013ஆம் ஆண்டு சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையிலிருந்து வெளியே வரும்போது அவரை கூலிப்படையினர் வெட்டிக் கொன்றனர். நிலப்பிரச்சினை தொடர்பாக நடந்த இவ்வழக்கில் 2021ஆம் ஆண்டு 7 பேருக்கு தூக்கு தண்டனையும் 2 பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்து சென்னை முதன்மை நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தூக்கு தண்டனையை உறுதி செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தரப்பும் அதனை எதிர்த்து தூக்கு தண்டனை பெற்ற 7 பேரும் ஆயுள் தண்டனையை எதிர்த்து இருவரும் மேல்முறையீடு செய்தனர். இம்மனுக்கள் நீதிபதிகள் MS Ramesh, Sundar மோகன் அமர்வில் கடந்த சில மாதங்களுக்கு முன் விசாரணைக்கு வந்தன. இருதரப்பு வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் மரண தண்டனை விதிக்கப்பட்ட 9 பேரையும் ஆயுள் தண்டனை பெற்ற 2 பேரையும் விடுவித்து ஆணையிட்டனர்.